ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம நவமி திருவிழாவில் இன்று நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு விபீஷணனுடைய சரணாகதி. அதை தான் இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ண போறோம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி விபீஷணருக்கு சரணாகதி கொடுத்த ஒரு அற்புதமான நிகழ்வை இன்னைக்கு சிந்தனை பண்ண போறோம். ஆஞ்சநேய சுவாமியானவர் இலங்கைக்கு தீ வச்சுட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி ராமர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டார். அதுக்கு அடுத்தது ராவணனினுடைய தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டமானது நடக்குது. எதுக்கு அந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னாக்கா, மொத்த இலங்கையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாழாயிடுச்சு. இதை சரி பண்ணணும். இதை சரி பண்றதுங்கிறது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா இலங்கை வந்து ஒரு சாதாரண நகரம் கிடையாது. அந்த நகரத்துல இருக்க மொத்த வீடு தெரு இதெல்லாம் வந்து எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னாக்கா, தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் நவரத்தினங்களாலையும் உருவாக்கினது அந்த ஒரு நகரம். அப்பேற்பட்ட அந்த ஒரு நகரத்தை ஒரே ஒரு பொழுதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து சுத்தமா சின்ன பின்னமாக்கிட்டாரு. இலங்கை ஃபுல்லா வந்து பாழா போய் கிடக்குது. இப்ப இந்த சேதத்தை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம். அப்ப எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமா சொல்லிட்டு இருக்காங்க. இதை இப்படி சரி பண்ணலாம், அதை அப்படி சொல்லி பண்ணலாம், இதை இப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அப்ப அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விபீஷணர் மட்டும் இன்னொரு கருத்தையும் சொல்றாரு. என்னன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து இதை சரி பண்றது ரைட் ஓகே, அதை வந்து நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை ராமர் வந்து யுத்தத்துக்கு தயாராகி வந்தா அந்த யுத்தத்தை நம்ம எப்படி கையாள்றது, அதை பத்தி நீங்க யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணர் கேக்குறாரு. அதுவும் கரெக்டான ஒரு கேள்விதானு அந்த இடத்துல ராவணன் வந்து சொல்றான். அப்போ வந்து இப்ப இலங்கையை சரி பண்றது ஒரு பிரதானமான ஒரு விஷயமா இருந்தாலும், ஒருவேளை ராமர் போர் தொடுத்து வந்தாருன்னா என்ன பண்றது, அப்ப அவங்கள நம்ம சமாளிக்கணுமே, அதுக்கான திட்டங்கள் என்ன, வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ராவணன் வந்து கேட்கும்பொழுது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முதல்ல வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திய ஒரு அவமரியாதை செய்யக்கூடிய ஒரு வகையில, அதாவது ஆஹ் ராமர்லாம் போருக்கு தொடுத்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, மீறி வந்தாலும் நம்ம வந்து எளிமையா ஜெயிச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது. அதுல வந்து கும்பகர்ணன் வந்து ஒரு கருத்து வந்து சொல்றாரு. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது ராவணன் கேட்கும்போது ஒரு ஒரு தட்டியா கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கும்பகர்ணன்ட்டையும் க கருத்தை கேட்கும்போது கும்பகர்ணன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அதாவது ராமர் வந்து போர் தொடுத்து வந்து நம்ம போர்ல வந்து ராமர் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஆனா இப்ப அதை விட ஒரு பிரதானமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த போர் நமக்கு அவசியமா? அதுதான் இங்க நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இவ்வளவு காலம் நம்ம வந்து தேவர்களை எதிர்த்து போர் புரிஞ்சோம்னா அது நம்மளுடைய உரிமை, நம்ம அசுர குலத்துல இருக்கோம், அவங்க தேவர்களா இருக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் ஆகாது, அதனால நம்ம போர் பண்ணோம், போர்ல ஜெயிச்சோம், எல்லாம் சரி. ராமன் வந்து ஒரு சாதாரண மானுடர். அது மட்டும் இல்லாம ராமனுக்கும் நமக்கும் எந்த விதத்திலையும் பெரிய அளவுக்கு ஆஹ் சண்டை சச்சரவுங்கிறது இல்லை. ஆனா என்னன்னா, நீங்க செய்யறது மிகவும் பெரிய தவறான ஒரு காரியம் அண்ணா. ஏன்னா ஒருவருடைய மனைவிய அபகரிச்சுட்டு வந்து இந்த மாதிரி சிறை வச்சிருக்கிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எந்த ஒரு ஆண்மகனும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படிதான் வந்து இருப்பாங்க. அதனால வந்து இதை கொஞ்சம் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விபீஷணனும் இதே கருத்தை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றார். உடனே விபீஷணன் இந்த கருத்தை சொல்லுகிற பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, விபீஷணன் ஒரு கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி அந்த கதையை வந்து ஒரு ஒரு கதையை சொல்லிட்டு அந்த கருத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அதாவது என்னன்னா, இரண்யனுடைய கதை. அந்த இரண்யன் வந்து எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற கதையை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அதாவது வந்து எல்லா தேவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா போர்ல வெற்றி கண்ட இரண்யனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவனுடைய மகனை வந்து ஜெயிக்க முடியல. அவனுடைய மகனாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து ஒரு போராத ஒரு காலம் வந்தது. அது போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படி ஒரு காலம் நமக்கு வந்துரும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி விபீஷணன் சொல்லும் பொழுது விபீஷணனுக்கும் ராவணனுக்கும் கொஞ்சம் ஆஹ் வாக்குவாதங்கிறது வருது. அப்ப அந்த வாக்குவாதம் கொஞ்சம் முற்றி போக அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விபீஷணன் கொஞ்சம் கோவ துணியில பேச, ராவணனும் திரும்பி கோவ துணியில பேச, நீ சொன்ன கதையில அந்த பிரகலாதன் யாரு அப்படின்னு சொன்னாக்கா நீதான், நான் தான் வந்து இரண்யன். எப்படி வந்து பார்த்த அப்படின்னாக்கா பிரகலாதன் வந்து தன்னுடைய மகனுடைய தந்தையினுடைய சாவுக்கு காரணமானானோ அது போல வந்து உன் என் சாவுக்கு நீ காரணமாகணும்னு சொல்லி துடிக்கிற, அதனால உன்னை நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை வாக்குவாதம் அதிகமாகி கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வாளை எடுத்து ராவணன் தன்னுடைய வாளை எடுத்து விபீஷணனை கொல்ற அளவுக்கு போன உடனே அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தடுப்பாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து என்னுடைய கூட பிறந்த சகோதரனா போயிட்ட, அதனால நான் வந்து உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன், இந்த நான் ஆளக்கூடிய இந்த லங்கையில நீ இருக்கக்கூடாது, இந்த லங்கையை விட்டு வெளில போயிடு, அதனால வந்து நீ இந்த ஊரை விட்டு வெளில போயிடு, நான் உன்னை உயிரோட விட்டுறேன், நாளை காலையில நீ இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராவணன் சொல்லவும் விபீஷணனும் அங்கிருந்து வெளில வந்துருவான். வெளியில வரும்போது விபீஷணன் கூட சேர்ந்த சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கூடயே வருவாங்க. அப்ப விபீஷணன் தன்னுடைய சகாக்களோட இலங்கையை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கும் பொழுது எங்க போகிறது அப்படிங்கிறது, இலங்கையை விட்டு வெளில போறோம் அப்படின்னாக்கா எந்த இடத்துக்கு போறது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிக்கும் போது அப்ப அதுல ஒரு பேச்சு அடிபடுது என்னன்னா, ராமர்கிட்டயே போய் சரணாகதி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு விதத்துல நல்ல யோசனையாக இருந்தாலும் இன்னொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதுவா தான் இருக்குது. சரி பரவாயில்ல நம்ம போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணன் அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி இலங்கையிலேருந்து வெளியில வராரு. வெளியில வந்து அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே வந்துகிட்டு இருக்கிற பொழுது மகேந்திர மலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தென்படுது. அந்த மகேந்திர மலையில தான் வந்து பாத்தீங்கன்னா சில வானரங்கள்லாம் முகாமிட்டு தங்கி இருக்கிறத பாக்குறாரு. பார்த்த உடனே அவங்களுக்கு புரியுது, சரி அப்ப இங்கதான் வந்து ஆஞ்சநேயர் இருக்கணும், அப்ப இங்கதான் ராமச்சந்திரமூர்த்தி இருக்கணும், சரி வாங்க நம்ம போயிட்டு அவரை போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற பொழுது ஒரு சில வானர கூட்டங்கள் விபீஷணனை பாத்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து என்னன்னா இவன் தான் விபி இவன் தான் ராவணன் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா ராவணன் எப்படி இருப்பாங்கிறது அவங்க பார்த்தது இல்லை. அதனால அரக்கர்கள்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரும் வானர சேனையை விபீஷணரை வந்து பாத்தீங்கன்னா சூழ்ந்து நிக்குது. அப்ப வந்து அதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல ராவணனுக்கு பத்து தலை இருக்கும் இருபது கை இருக்கும்னு சொன்னாங்க, இவருக்கு வந்து ஒரு தலை தான் இருக்கு, அதனால இவர் வந்து ராவணனா இருக்க முடியாது, நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிற போது சொல்றாங்க, நான் இது மாதிரி ராவணனுடைய தம்பி, ஆஹ் என் பேரு விபீஷணன், நான் வந்து ராமரை பார்க்கணும், நான் வந்து ராமர்கிட்ட சரணடையத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், ஏன் நீ ராமர்கிட்ட சரணடையணும் அப்படின்னு உடனே, அது ஒரு பெரிய கதை, நாங்க ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து அவர்கிட்ட எல்லாம் விலாவரியா சொல்றோம், நீங்க எனக்கு அவரை பார்க்க அனுமதி கொடுங்க அப்படின்னு உடனே, சரி அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க அவரை பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது, நீ வந்திருக்க விஷயத்த நான் போய் அவர்கிட்ட சொல்றேன், அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாக்கா நீ வந்து அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானர கூட்டத்துல இருந்து ஒரு சிலர் பேர் ஒரு சில பேர் போய் ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட பார்த்து இதை மாதிரி விபீஷணன் வந்து உங்களை சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு செகண்ட் ராமருக்கே அப்படியே ஒரு ஷாக், என்னடா இது எதிரி கூட்டத்துல இருந்து ஒருத்தன் வந்திருக்கானா சரணாகதி அடையணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா ராமச்சந்திரமூர்த்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ராமர் வந்து என்ன சொல்றாருன்னா, எதா இருந்தாலும் எல்லாரும் சொல்லுங்க, சொல்லியதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒருத்தர் ஒரு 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 முடிவை சொல்லுங்க, அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இறுதி முடிவை சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜாம்பவான் சொல்றாரு. ஜாம்பவான் வந்து என்ன சொல்றாருன்னா, எப்படியா இருந்தாலும் அவன் வந்து நமக்கு விரோதி, அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவனை இங்க சேர்த்துக்க கூடாது, அவனும் இங்க சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தான் வந்து இடைஞ்சல் அப்படின்னு ஜாம்பவான் சொல்ல, அதுக்கடுத்து சுக்கிரீவன் பார்த்துட்டு அவருடைய பங்குக்கு அஹ் ராவணனை பகச்சுக்கிட்டு தான் இவன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இங்க வந்திருக்கான் அப்படின்னாக்கா இது ஒருவேளை அவர்களுடைய திட்டமா கூட இருக்கலாம். அதாவது வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நான் அதை வெளில அனுப்புற மாதிரி அனுப்புறேன் நீ போன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கிற முழு ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க யாருக்கு மூலியமா ஏதாவது தகவல் சொல்லி அதை போய் அஹ் ராவணன் கிட்ட சொல்லலாம், நம்முடைய அஹ் இது திட்டங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவன் சொல்ல, லட்சுமணர் வந்து இது வந்து எனக்கு மனதுக்கு இது சரியா படல, அதனால நம்ம வந்து இந்த சரணாகதியை ஏத்துக்க வேணான்னு லட்சுமணர் சொல்ல, கடைசியா ஆஞ்சநேயரை வந்து ராமர் பாக்குறாரு. அனுமா உன்னுடைய கருத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது ஆஞ்சநேயர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா, இவங்க வந்து யாரும் விபீஷணரை வந்து அந்த அளவுக்கு பார்த்ததில்லை, அவரோட தொடர்புல இல்லாதவர்கள், அதனால இவங்க எல்லா கருத்துக்களை சொல்லிட்டாங்க. நான் வந்து விபீஷணனோட பேசியிருக்கேன், விபீஷணனுடைய மாளிகைக்கு போயிருக்கேன், அங்க என்னென்னலாம் நடக்குங்கிறது எனக்கு தெரியும், அதனால வந்து நான் சொல்ற கருத்தை நீங்க கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, விபீஷணன் என்னதான் ராவணனுக்கு தம்பியா இருந்தாலும் ரொம்ப நல்ல மனசு உடையவர், அஹ் நீதிப்படியும் ஒழுக்கத்தின்படியும் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அஹ் உத்தமன். அது மாத்திரம் இல்லாம அஹ் ராவணன் வந்து அஹ் என்னை கொல்லத்துக்கு ஆணை பிறப்பிச்ச போது அதை வந்து தடுத்தது விபீஷணர் தான். இது மாதிரி தூதுவர்கிட்ட வந்து நம்ம எந்த காரணத்துக்கும் இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னதும் அவர் தான். அதே போல சீதையை வந்து கவர்ந்து வந்தது மாபெரும் தவறு, சீதையை வந்து அஹ் விபீ ராமர்கிட்டயே ஒப்படைங்கன்னு விபீஷணர் தான் சொன்னாரு. அது மாத்திரம் மட்டும் இல்லாம அவருடைய வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா அந்த இடம் வந்து வீடு மாதிரியே தெரியாது, ஒரு கோவில் மாதிரி இருக்கும். எந்நேரமும் அங்க வந்து வேத முழக்கங்கள் ஒ- ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். ஆஹ் இறைவனுக்கு எந்நேரமும் பூஜை பண்ணிட்டு அவர் நல்ல ஒரு ஆஹ் இதுலதான் இருக்கிறாரு. ஆஹ் அவருக்கு ராவணனுக்கு தம்பியா இருந்தாலும் அவரை மாதிரி ஒரு சிறந்த நல் ஒழுக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரை பாக்குறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சீதாதேவி அசோகவனத்துல இருக்கிறாங்க, இப்படி நல்லா இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு விதத்துல காரணம் திருசடை தான். அந்த திருசடை வேற யாரும் இல்ல, விபீஷணனினுடைய ஆஹ் சொந்த மகள் தான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவ்வளவு நல்ல குணம் பொருந்தியவர் தான் விபீஷணன். ஏன்னா ஏற்கனவே என் முன்னாடியே சொன்னாரு, நம்ம வந்து ராமர்கிட்ட வந்து சீதையை ஒப்படைக்கிறது தான் சரி அப்படின்னு அப்பவே அவர் அந்த கருத்தை தான் சொன்னாரு. அதனால வந்து ஆஹ் இப்பவும் அதை தான் சொல்லியிருப்பாரு. அதுலதான் இவங்களுக்குள்ள வந்து சண்டை வந்திருக்கும். அதனாலதான் அவர் வெளில அமிச்சிட்டார் ராவண அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லி முடிப்பார். சரி, இப்ப வந்து கடைசியா வந்து ராமருடைய கருத்து, ராமருடைய கருத்தை தான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராமர் வந்து என்ன சொல்ல போறாரு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்னன்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்றேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலேயே மிக முக்கியமானது மூன்று சரம ஸ்லோகங்கள் ரொம்ப முக்கியம். அந்த மூன்று சரம ஸ்லோகத்துல ஒரு சரம ஸ்லோகம் ராமபிரான் இப்ப இந்த இடத்துல சொல்றார் ராம அவதாரத்தின் போது. அதாவது என்னன்னா, ஒருவன் வந்து தன்னிடத்துல சரணாகதி அடையிறேன்னு சொல்லி ஒருத்தன் வந்துட்டான்னா அவ யாரா இருந்தாலும் சரி, எந்த குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் வந்து எவ்வளவு பெரிய இதுவா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னை நாடி சரணாகதி அடைஞ்சவர்களை அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களை காப்பாற்றணும், இதுதான் வந்து தர்மம் அப்படின்னு சொல்லி இந்த சரம ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிறார். இதுதான் மொத்தம் மூன்று சரம ஸ்லோகங்கள் உண்டு. அதுல முதல் சரம ஸ்லோகம் வராக மூர்த்தியானவர் பெருமாள் வந்து வராக அவதாரத்தின் போது சொன்ன சரம ஸ்லோகம். இதை யாருகிட்ட சொல்றாருன்னா பூமாதேவி கிட்ட சொல்றார், வராகர் சொல்றார். இப்ப மூன்று சரம ஸ்லோகத்தையும் நம்ம அப்படியே வரிசையா பார்ப்போம். முதல் சரம ஸ்லோகம் வராகமூர்த்தி பூமாதேவிக்கு உபதேசம் பண்றார். என்னன்னா, ஒரு நல்ல பக்தன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இறை வழிபாட்டுல சரிவர அந்த நியமங்களை கடைபிடிச்சு நல்ல விதமா வாழ்ந்து வந்தான்னு சொன்னாக்கா அவனுடைய அந்திம காலம், அதாவது அவனுடைய இறுதி த நேரத்துல அவனால உடல் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் செயலற்று போய் இருக்கும். அப்ப அவனால வந்து எனக்கு பூஜையும் செய்ய முடியாது, என்னுடைய நாமத்தையும் ஜபிக்க முடியாது, சுய நினைவே இல்லாத இருப்பான் இல்லையா? அப்ப அவனுக்கு என்னுடைய நாமத்தையும் சொல்லி கொடுத்து என்னுடைய கூட வந்து அவனை சேர்த்துக்கிட்டு அவனுக்கு நான் வைகுண்ட பதவியை வழங்குவேன் அப்படின்னு பூமாதேவி கிட்ட வராகமூர்த்தியானவர் சொல்றார். இதுதான் முதல் சரம ஸ்லோகம். சரி, இப்ப இரண்டாவது சரம ஸ்லோகம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்றாரு. யாருகிட்ட சொல்றாருன்னா அங்க இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து சொல்றாரு. என்னன்னா, அதாவது லட்சுமணர்ல இருந்து ஆஹ் இவர் ஜாம்பவான், சுக்ரீவன், இவங்க எல்லாருக்கும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா உபதேசம் பண்றாரு. இது இரண்டாவது சரம ஸ்லோகம். என்னன்னா, தன்னை அடை தன்னை நாடி ஒருத்தர் சரணாகதின்னு வந்து வந்துட்டாங்கன்னு சொன்னாக்கா அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை வந்து பாதுகாத்து ரட்சித்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கணும். இது வந்து இரண்டாவது சரம ஸ்லோகம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி உபதேசம் பண்ணது. அதற்கு அடுத்தது மூன்றாவது சரம ஸ்லோகம். இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது. இது என்னன்னா, எப்பொழுதும் தர்மத்தின்படி நடக்கும், தர்மத்திற்கு விரோதமாக யார் நடந்தாலும் அவர்களை தண்டிக்க வேண்டும். எந்த நேரத்திலும் தர்ம நீதி ஆஹ் நீதி நெறி வழுவாது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நடத்தையானது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இது வந்து மூன்றாவது சரம ஸ்லோகம். இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற. இப்படி மூன்று சரம ஸ்லோகங்கள் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்குது. இப்ப இரண்டாவது சரம ஸ்லோகத்தை ராமச்சந்திரமூர்த்தியானவர் இவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லிட்டு விபீஷணரை கூட்டிட்டு வர சொல்றார். உடனே வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து விபீஷணர்கிட்ட வானரங்கள் வந்து சொல்றாங்க, இது மாதிரி ராமச்சந்திரமூர்த்தி உங்களை வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணர் வந்து போறார். விபீஷணர் போன உடனே வந்து பாத்தீங்கன்னா விபீஷணனை பார்க்கும்போதே ராமருக்கு புரியுது, முகத்துல அந்த அளவுக்கு ஒரு தேஜஸோட நல்ல ஒரு ஒழுக்க ஒழுக்கம் நிறைந்த மனிதராக விபீஷணர் அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்ன உடனே ராமச்சந்திரமூர்த்தியும் விபீஷணரும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கட்டி பிடிச்சி இது பண்றாங்க. அப்ப வந்து ராமச்சந்திரமூர்த்தி சொல்றார், விபீஷணா இன்னையிலிருந்து நீ எனக்கு தம்பி. அதாவது தசரத மகாராஜாவுக்கு நான்கு புதல்வர்கள் இருந்தோம் இருக்கோம், குகனோடு சேர்த்து அஞ்சு, சுக்ரீவனோட சேர்த்து ஆறு, இப்போ உன்னோட சேர்த்து ஏழு, அப்ப எனக்கு மொத்தம் ஆறு தம்பிகள் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரமூர்த்தி சொல்றார். தசரத மகாராஜாவுக்கு ஏழு புதல்வர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை கேட்ட உடனே விபீஷணர் ராமருடைய திருவடியில விழுந்து வணங்குறார். அப்ப ராமச்சந்திரமூர்த்தி சொல்றாரு என்னன்னா, இன்னையிலேருந்து இலங்கைக்கு நீதான் அரசன், நான் வந்து உனக்கு இன்னையிலேருந்து இலங்கையினுடைய அரசனாக முடி சூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா விபீஷணருக்கு இலங்கையினுடைய அரசராக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முடிசூட்டி வைக்கிறார் ராமச்சந்திரமூர்த்தி. இதோட விபீஷணனினுடைய சரணாகதி தத்துவத்தையும் அதோட சேர்த்து விபீஷணனுக்கு முடிசூட்டிய ஒரு திருவிளையாடலையும் நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ணோம். நாளைக்கு போருக்கான ஆயுத்தங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படிங் அப்படிங்கிறத பத்தி நாளைக்கு சிந்தனை பண்ணலாம். வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஜெய ஸ்ரீராம்.